அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருப்பத்தூரில் உள்ள சிறுத்தையை பிடிக்க வனத்துறை சார்பில் மேலும் 2 மருத்துவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக சுப்ரியா சாஹூ தெரிவித்திருக்கிறார். தருமபுரியிலிருந்து சுகுமார், வண்டலூர் பூங்காவிலிருந்து ஸ்ரீதர் ஆகிய மருத்துவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கார் ஷெட்டுக்குள் பதுங்கியிருக்கும் சிறுத்தையை பிடிப்பதற்காக கூண்டும் கொண்டுவரப்பட்டிருக்கிறது. மேலும் 2 மருத்துவர்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். திருப்பத்தூரில் உள்ள சிறுத்தையை பிடிப்பதற்காக வனத்துறை சார்பில் மேலும் 2 மருத்துவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தருமபுரியிலிருந்து சுகுமார், வண்டலூரில் இருந்து ஸ்ரீதர் ஆகியோர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். வனத்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு இது தொடர்பாக தெரிவித்திருக்கிறார். கார் ஷெட்டுக்குள் பதுங்கியிருக்கும் சிறுத்தையை பிடிப்பதற்காக கூண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் வெங்கடேசன் இணைந்திருக்கிறார். வெங்கடேசன், சிறுத்தையை பிடிக்கும் பணியானது தற்போது எந்த நிலையில் இருக்கிறது? கார் ஷெட்டுக்குள்ள காருக்குள்ள சிக்கியிருப்பவர்களை எப்படி மீட்டெடுக்க போறாங்க?
அதாவது லாவண்யா, தற்பொழுது இந்த பகுதியில தான் இந்த சிறுத்தை தற்பொழுது பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வனத்துறையினர் அந்த பகுதியை முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த பகுதி முழுவதுமாக வனத்துறையினர் வலைகளை அமைத்து அதனை சிறுத்தை வெளியே எங்குமே செல்லக்கூடாத வகையில் அந்த வனத்துறையினர் அந்த வலைகளை எல்லாம் அமைத்து அந்த பகுதியில் முழுமையாக அந்த சிறுத்தை பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் வனத்துறையினர் 50க்கும் மேற்பட்டவர் தற்பொழுது அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அது மட்டுமின்றி தற்பொழுது அந்த பகுதிக்கு சிறுத்தை பிடிப்பதற்காக கூண்டுகளை கூட அவர்கள் வனத்துறையினர் எடுத்து வந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது அந்த பகுதியில் கூண்டுகளை வனத்துறையினர் தற்பொழுது இறக்கியிருக்கிறார்கள். மேலும் அந்த கார் செட்டிற்குள்ளாக ஒரு காரில் 4 பேர் மற்றும் மற்றொரு காரில் ஒருவர் அந்த காருக்குள் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். அந்த சிறுத்தை பதுங்கி இருப்பது காரணமாக வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அந்த பகுதியில் அந்த பதுங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தற்பொழுது இருக்கிறது. மேலும் இந்த சிறுத்தை வேறு எந்த பகுதிக்கும் செல்லாதவாறு வனத்துறையினர் தொடர்ந்து அதை பிடிப்பதற்கான நடவடிக்கையிலும் தற்பொழுது வனத்துறையினர் ஈடுபட்டிருக்காங்க. லாவண்யா,
கார் ஷெட்டுக்குள் இது தங்கியிருப்பவர் சிக்கியிருப்பவர்கள் 2 பேர் என தெரிய வந்த நிலையில தற்போது 5 பேர் சிக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெங்கடேசன், காருக்குள்ள அவர்கள் பத்திரமாக இருக்க என்னென்ன அறிவுறுத்தல்களை வனத்துறை தரப்புல சொல்லப்பட்டு இருக்கு? சிறுத்தை எவ்வாறு பிடிக்கப்படும்னு சொல்றாங்க?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது வந்து வனத்துறை சார்பில் வந்து பாத்தீங்கன்னாக்கா தருமபுரியில இருந்து ஒரு டீமாகவும் அதே போன்று வந்து ஒசூரில் இருந்து ஒரு டீமாக வந்து தற்பொழுது வந்து வனத்துறையினர் வந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து முதல் கட்டமாக தற்பொழுது வந்து அதனை வந்து கூண்டு வைத்து பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து தற்பொழுது வனத்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த காருக்குள் பதுங்கி இருக்கக்கூடிய வந்து தற்பொழுது ஏற்கனவே 2 பேர்கள் இருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட தற்பொழுது வந்து ஒரு காரில் வந்து 4 பேரும் மற்றொரு காரில் ஒருவரும் என்பது அது உள்ள இருக்கிறார்கள். அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கையிலும் வனத்துறையினர் வந்து தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. மேலும் வந்து அந்த சிறுத்தையை வந்து குண்டு வைத்து பிடிப்பதற்கான நடவடிக்கையில் தான் தற்பொழுது ஈடுபட்டிருக்காங்க. மேலும் வந்து அந்த சிறுத்தையை பிடிப்பதற்கான நடவடிக்கையில் வந்து மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான நடவடிக்கையிலும் வந்து வனத்துறையினர்
மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான நடவடிக்கையிலும் வந்து வனத்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து அச்சப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் வீட்டிலிருந்து வெளியே வரக்கூடாது என்பதையும் வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இந்த சிறுத்தையை வந்து மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கான நடவடிக்கைகளும் கூட வனத்துறையினர் வந்து தற்பொழுது வந்து ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இருக்கிறார்கள். லாவண்யா.
வெங்கடேசன், மேலும் 2 மருத்துவர்கள் வந்து திருப்பத்தூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. என்ன காரணம்? இந்த குழுவினர் எப்படி செயல்படுறாங்க அங்க இப்போ இருக்கிறவங்க வரைக்கும்?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது வந்து தற்பொழுது வனத்துறையினர் வந்து அந்த பகுதியில் வந்து அதிக அளவில் வெளிச்சம் கம்மியானது காரணத்தினால் வந்து தற்பொழுது வந்து மின்விளக்குகளை வந்து அதிகமாக பொருத்தியிருக்கிறார்கள். அந்த சிறுத்தை வந்து இரவு நேரத்தில் எவ்வழியாக கூட வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனால வந்து சுற்றி வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில் தான் இந்த பகுதி முழுவதுமாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து அந்த பகுதி முழுவதுமாக தற்பொழுது வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் வந்து தொடர்ந்து வந்து அதனை கண்காணித்து வருகிறார்கள். இருந்தாலும் கூட அந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய சிறுத்தை தற்பொழுது எந்த பகுதியில் வரக்கும் என்பது வந்து தெரியாத ஒரு சூழ்நிலையில வந்து ஒலிபெருக்கி மூலமாக மொத்த மக்களையும் வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து அதிக அளவில் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடாது, வெளியில் செல்லுமாறையும் வந்து காவல்துறையினர் வந்து வலியுறுத்தியிருந்தாலும் கூட தற்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்தந்த வீட்டில் வந்து தஞ்சமடைந்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த சிறுத்தையை பிடிப்பதற்கான முழுவீச்சில் வந்து வனத்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. முதல் கட்டமாக அந்த கூண்டை வைத்து பிடிப்பதற்கான நடவடிக்கை தான் இங்க இருக்கக்கூடிய வனத்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.